நன்றினா விஜயகாந்த், மனிதம்னா is equal to Vijayakanth. அடுத்தவனுக்கு சாப்பாடு போடுறதுன்னா அப்பா அவர் மாதிரி. ஒரு டைரக்டர் பதினேழு படம் வேலை செஞ்சவர், கதை கேட்காம வேலை செஞ்சவர்.
எந்த படம்
அதில் அந்த மனுஷன் நினச்சா வந்து எனக்கு கண் கலங்கிடுவேன். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதன், சாதாரண மனுஷன் இல்லை சார். எனக்கு அவர் கேட்க கேட்க நான் ரொம்ப எமோஷன் ஆகிடுவேன். மனசுக்குள்ளே அவரை பற்றி நான் பேசாத நாள் இருக்காது. விஜயகாந்த் பற்றி ஏதாவது ஒரு விதத்தில் அவர் ஞாபகம் வந்துடுவார் எனக்கு. ஏன்னா ஒரு டைரக்டர் பதினேழு படம் வேலை செஞ்சவர், கதை கேட்காம வேலை செஞ்சவர்.
எந்த படத்துக்குமே சார்?
முதல் படத்துலேருந்தே, முதல் படத்தில் கதை கேட்கலன்றது வாய்ப்பு கொடுக்கும்போது யாரும் கதை கேட்க மாட்டாங்க.
ம் வாய்ப்புக்காக.
பீக் பீரியடுக்கு வந்துட்ட பிறகு கூட என்கிட்ட வந்து கதை கேட்க மாட்டார். சார் எத்தனை நாள் சார் வேணும், எப்போ சார் வேணும்? அவர் எனக்கு கொடுத்த அந்த மரியாதை இருக்கு பாருங்க விஜயகாந்த், அந்த அந்த மரியாதை. அதுக்கப்புறம் இந்த விஜயோட சேர்ந்து நடிக்கணும்னு கூப்பிட்டப்போ செந்தூர பாண்டி நைன்டி டூவில் விஜயகாந்த் அப்படி இருக்கார். விஜயோட நடிக்கணும்னு கூப்பிட்றேன். இங்கே இந்த வீ இதே வீடு தான்.
ம்
நான் வீட்டுக்கு வர்றேன், எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். வீட்டில் தான் இருக்கிறேன். இதை வர்றேன், நான் குளிச்சுட்டு வர்றேன்னு சொன்னால் அவர் இங்கே வந்துட்டார்ல.
ஓகே.
நீங்கள் ஏன் சார் வர்றேன், என்ன விஷயம்? நடிக்கணும், ஒரு படம் பண்ணுறேன், விஜயோட நடிக்கணும்.
ம்
எத்தனை நாள் சார் வேணும்? இப்படி தான் அவர் கேட்குறதே, எத்தனை நாள் சார் வேணும், எப்போ வேணும், எப்போ வேணும், அதுதான் அவருக்கு முக்கியம்.
ஓகே ஓகே நீங்கள் சொல்லுங்கள். ம்
வரிசையாக படங்கள் இருக்கும் அவருக்கு அந்த காலகட்டத்தில். எப்போ எப்போ சார் வேணும்? இல்லை நீங்கள் சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கு எப்போ வேணும்? அதெல்லாம் தான் அந்த மனுஷன் நினச்சா வந்து எனக்கு கண் கலங்கிடுவேன். இந்த மனிதம், ஒரு நடிகனை தாண்டி ஒரு மனிதன், மனித நேயம், அந்த அந்த நன்றி, இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லணும்னா நன்றினா விஜயகாந்த், மனிதம்னா is equal to Vijayakanth. அடுத்தவனுக்கு சாப்பாடு போடுறதுன்னா அப்பா அவர் மாதிரி. கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
கண்டிப்பாக. அவர் ஆஃபீஸ் போனால் போதும் பஸ் ஏறிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயோ அந்த ஒரு ஒரு டைமில் அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் டி நகரில் மத்தியான நேரத்தில் சினிமாவில் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரு, இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, சாப்பாடு இல்லாமல் இல்லாதவங்களாம் இங்கே வந்து.
ம்
அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதன். அதனால் திரும்பி மீண்டும் வந்துடுவார் சார். அவ்வளோதான் என்னுடைய நம்பிக்கை. அவர் திரும்ப அதே விஜயகாந்த் தான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், ப்ரே பண்ணுறேன்.
இப்போ இப்போ உங்கள்கிட்ட சம்பளம்லாம் பேசுவாரா பேச மாட்டாரா சார்? நீங்கள் கூப்பிட்றப்ப விஜயகாந்த் சார் உங்கள்கிட்ட?
இல்லைங்க, அதுதான் நான் சொல்கிறேனே, எதுவுமே இப்ராஹிம் ராவுத்தர்னு ஒருத்தர் இருப்பார்.
அவர் தான் முதல்ல கதை கேட்பார் விஜயகாந்துக்கு.
ம். ம் ம் ம்.
அவர் தான் டேட்ஸ் கொடுப்பார், அவர் தான் சம்பளம் பேசுவார்.
ஓகே.
எங்கிட்ட மட்டும் யார் போனாலும், எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் போனாலும் ராவுத்தரப்பார் அப்படிம்பார் விஜயகாந்த்.
ம். ஓகே.
நானும் வேறன்னா ராவுத்தர்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்போம்.
ம் ம் ம்.
ஆனால் என்னை பொறுத்த விஷய விஷயத்தில் நான் விஜயகாந்த்கிட்ட பேசுவேன், என்ன ஏதுன்னு அவரே பேசுவார், நான் அவ்வளோதான் கொடுப்பேன்னு சொல்லுவேன். அவர் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டார்.
ம் ம். நீங்கள் கொடுக்குறதா?
இந்த படத்துக்கு இவ்வளோ தான் விஜய் அப்படின்னு. ஓகே சார், ஓகே சார், டேட்ஸ்லாம் சார் எழுதி கொடுங்க சார், நான் ராவுத்தர்கிட்ட சொல்லிடுறேன். நீங்கள் எழுதி கொடுங்க டேட்டு, நான் ராவுத்தர்கிட்ட சொல்லுவேன்.
உ உங்களுக்கு மட்டும் அந்த இடையில ராவுத்தர் கிடையாது, நேரடியாக விஜயகாந்த் சார் தான்.
அந்த
Okay okay.
அப்படி சாதாரண மனுஷன் இல்லை சார். எனக்கு அவர் கேட்க கேட்க நான் ரொம்ப எமோஷன் ஆகிடுவேன்.